அஸ்ஸலாமு அலைக்கும், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து Nenthiram பழம் வச்சு சுழியம் தான் செய்ய போகிறேன். நம்ம கடலைப்பருப்பு இல்லை வேறு ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டாக சுழியம் சாப்பிட்ருப்போம். Nenthiram பழம் வச்சு சுழியம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு Nenthiram பழத்தை வந்து நெய் சேர்த்து ஆட் பண்ணிக்கிட்டேன். இதை நல்லா வந்து நல்லா வாட்டிக்கலாம். அதாவது வந்து மேஷ் பண்ணி எடுத்துக்கணும். இதை மேஷ் பண்ணதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக நான் ஒரே ஒரு பழம் எடுத்துக்கிட்டதுனால கொஞ்சமாக தேங்காய் துருவலும் கொஞ்சமாக வந்து வெல்லமும் சேர்த்துக்கிட்டேன். நான் வெல்லம் ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணிட்டேன். ஏன்னா Nenthiram பழமே நல்ல ஒரு இனிப்பாக இருக்கும். அந்த கொஞ்சம் நேரம் பொறுத்து பார்த்திங்கன்னா அந்த வெல்லம் வந்து நல்லா தெரிஞ்சு வந்திருக்கும். அப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் வந்து அரிசி பொடி சேர்த்துருக்கேன். அரிசி பொடி சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டோன்னா அது உருண்டை பிடிச்சி பார்த்திங்கன்னா வரும். நான் என்கிட்ட இன்றைக்கி கருப்பு அரிசி மாவு இருந்தது. அதாவது கவுனி அரிசியில் வந்து எப்போயுமே இட்லி செய்வேன், இட்லி மாவு. ஸோ அந்த மாவில் தான் வந்து இது எல்லாத்தையுமே நான் டிப் பண்ணி எடுத்துக்க போகிறேன். உங்கள்கிட்ட ஒயிட் மாவு, ஒயிட்டில் நார்மல் அரிசி இட்லி அரிசி மாவு இருந்தாலுமே அதில் டிப் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. இது பொரித்து கொஞ்சம் நேரம் பொறுத்து ஆற விட்டு சாப்பிட்டா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. உள்ளுக்குள்ளே வந்து எண்ணெயெலாம் அந்தளவுக்கு அப்சர்வ் ஆகலை. ஈவினிங் டைமில் இது ஒரு பெஸ்ட்டு ஸ்நாக்ஸாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். Nenthiram பழம் வந்து உங்களுக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குதுன்னு தெரியும். இந்த மாதிரி சாப்பிடும்போது பசங்களுக்குமே நல்லா பிடிக்கும், நம்மளுக்குமே ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸாக இது இருக்குது. கண்டிப்பாக டயட்டில் இருக்கீங்கன்னா ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா வந்து நிறைய கீ ஆயில் ஐட்டம்ங்கிறதுனால தான். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.